ஆமென்.
இப்போ எனக்கு ஒரு டவுட். இப்போ ஆண்டவர் அந்த குடும்பத்தை விட்டுட்டு எல்லா காரியம் கடமைகள்லாம் முடிச்சுட்டு இப்போ அதை விட்டுட்டு தானே இப்போ ஊழியத்துக்கு வர்றாரு.
சொல்லுங்க பாஸ்டர்.
அந்த மாதிரி நம்மளும் ஏதாவது ஊழியத்துக்கு வரணும்னு அழைக்கப்பட்டா அந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நமக்கு ஊழியத்துக்கு மாத்திரம் இல்லைங்க பாஸ்டர்மா, நீங்கள் மாணவர் ஆகணும்னா, சீஷர் ஆகணும்னாலே நீங்கள் என்னதான் எதுதான் உங்களுக்கு ஸ்டாண்டர்டு?
ம். ஆவிக்குரிய.
ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டு என்ன தெரியுமா?
ம்.
தாய், தகப்பன், மனைவி, புள்ள, சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபர்ஸ்ட் அவரை லவ் பண்ணாதான் நீங்கள் ஸ்டூடெண்டே ஆக முடியும். நீங்கள் மாணவர் ஆகிறதுக்கே தகுதியாக தான், வேதத்தை கற்றுக்கொள்றதுக்கே தகுதியாக தான்.
கற்றுக்கொள்வதற்கே. ஆமா, அதுதான். அதுக்கப்புறம் கற்றுக்கொண்ட பிறகு அந்த மெச்சூரிட்டி கற்றுக் கொடுப்பார்.
அப்புறம் ஊழியத்துக்கு கூப்பிடும்போது அது பியூட்டி.
அது ஒரு
சரியா பாஸ்டர்மா? இப்போ கர்த்தர் வந்து இப்போ கர்த்தர் ஒரு மனிதனை ஊழியத்துக்கு கூப்பிட்றாருன்னா அந்த மனுஷன் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான்னா அவனுக்கு தைரியம் வந்துடும். அவங்க அப்பா அம்மா குடும்பம் எல்லாருடைய ஒத்துழைப்பை கேட்க மாட்டாங்க.
கர்த்தர் பார்த்துக்குவார்.